வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மாகாண சபை தேர்தல் வேண்டுமானால் புதிய எல்லை நிர்ணயம் அவசியம். வாகன பதிவு மோசடி விசாரணையில் சிக்கும் அதிகாரிகள். அனைத்து பிளாஸ்டிக் போத்தல்களிலும் எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயம். ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு பயணம். இனி விரிவான செய்திகள். புதிய எல்லை நிர்ணய செயல்முறைக்கு பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டுமானால் எல்லை நிர்ணய பணிகளை விரைவில் ஆரம்பிப்பது வரவேற்கத்தக்கது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய எல்லை நிர்ணயம் மேற்கொள்ளப்பட்டால் அதற்கு சுமார் ஒரு வருட காலம் தேவைப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால பகுதியில் ஐக்கிய தேசிய முன்னணி தலைமையிலான அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தத்தின் விளைவாக ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் மாகாண சபை தேர்தல் பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமானால் தற்போதுள்ள சட்ட அமைப்பின் கீழ் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள எல்லை நிர்ணய அறிக்கைக்கு அமைய தேர்தலை நடத்த முடியுமா என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இல்லையெனில் புதிய எல்லை நிர்ணயம் தேவைப்படும் அல்லது முன்னைய முறையின்படி தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் தேதி முதல் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் எஸ் எல் எஸ் சான்றிதழை மீண்டும் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பொலிமர் அடிப்படையிலான பாலூட்டும் போத்தல்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை கட்டாயமாக்கியுள்ளது. அக்டோபர் முதலாம் தேதி வெளியிடப்பட்ட இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின்படி தேவையான எஸ் எல் எஸ் தரங்களுக்கு இணங்காமல் உத்தியோகபூர்வ சான்றிதழ் அடையாளத்தை காட்டாமல் உற்பத்தியாளர்கள், இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் அத்தகைய போத்தல்களை உற்பத்தி, இறக்குமதி, சேமித்து அல்லது விற்பனை செய்பவர்கள் இந்த சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் ஆவார். இந்த உத்தரவு இரண்டு முக்கிய பிரிவுகளை உள்ளடக்கியது. அதாவது குடிநீர் திரவங்களை எடுத்து செல்வதற்கான மறுபயன்பாட்டு பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பொலிமர் பொருட்களால் செய்யப்பட்ட குழந்தை பால் போத்தல்களுக்கு தனி விவர குறிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை நுகர்வோர் பாதுகாப்பை வலுப்படுத்துதல், குறைந்த தரம் வாய்ந்த பிளாஸ்டிக் பொருட்கள் சந்தையில் நுழைவதை தடுப்பது மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரநிலைக்கு இணங்குவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது.
போலியான ஆவணங்களை பயன்படுத்தி வாகன பதிவுகளை எளிதாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சிலர் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலி ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட எட்டு வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அண்மைய வாரங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்த இந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சுங்க அனுமதியை தவிர்த்து வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்ட பின்னர் பழைய வாகனங்களின் செசி எண்களை பயன்படுத்தி குறித்த வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சட்டவிரோத செயற்பாடு சில மோட்டார் போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகளின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் கீழ் மோட்டார் போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சிலரிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் மொத்தாகி இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அக்டோபர் ஒன்பது முதல் பதினாறு வரை புது டெல்லிக்கு பயணம் செய்ய ஐநா பாதுகாப்பு சபை அவருக்கு அனுமதி அளித்துள்ளது. தடை செய்யப்பட்ட நபர்களின் பட்டியலில் முத்தாகி இருப்பதால் ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இரண்டாயிரத்தி பதினொன்றின் கீழ் தலிபான் தலைவர்களுக்கு பொருந்தும். இதனால் இந்தியாவுக்கு செல்வதற்கு அவருக்கான அனுமதி அவசியமாகவிருந்தது. இதன் அடிப்படையில் பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர் அல்லாத பாகிஸ்தான் தலைமையில் கடந்த செப்டம்பர் முப்பதாம் திகதி அனுமதி வழங்கப்பட்டது. தலிபான் வெளியுறவு அமைச்சர் ஒருவர் புது டெல்லிக்கு பயணம் செய்வது இதுவே முதல் முறை. அவரது வருகை குறித்து வெளியுறவு அமைச்சகத்திடமிருந்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இல்லை. இந்த பயணம் செப்டம்பரில் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஐநா பாதுகாப்பு சபை அவருக்கு முன்னதாக அனுமதி அளிக்கவில்லை. தலிபான் ஆட்சி செய்யும் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா இன்னும் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் வழங்காத நிலையில் மனிதாபிமான மற்றும் அபிவிருத்தி பணிகளுக்கான உதவிகளை வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு மே மாதம் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடனான உரையாடலையும் ஜனவரி மாதம் துபாயில் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தலிபான் அமைச்சருடனான சந்திப்பையும் தொடர்ந்து முத்தாகியின் வருகை அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதத்தில் காபூலில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் நடந்த முதல் அரசியல் மட்ட தொடர்பு மற்றும் உரையாடல் இதுவாகும். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.